உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம தல அஜித்துடைய Viswasam திரைப்படம் வந்து நாளைக்கு உலகம் முழுவதும் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆக போகுது. ஒரு 1 இயர் மிகப்பெரிய லாங் கேப்க்கு அப்புறமா நம்ம தல அஜித்துடைய படம் வரப்போகுது அப்படின்றதுனால நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த Viswasam படத்துக்காக ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த Viswasam படத்துக்கான செலிப்ரேஷன்லாம் தற்போதே ஸ்டார்ட் ஆகி எல்லா தேட்டர்ஸ்லையுமே மிகவும் பிரம்மாண்டமான கட் அவுட்லாம் வச்சு நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாருமே வேற லெவலில் மாஸ்க் ஆடிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த படத்துலேருந்து தற்போது vaaney vaaney சாங்குடைய லிரிக்கல் வீடியோ வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லிரிக்கல் வீடியோ பார்க்கும்போது நம்ம thala Ajith அதுக்கப்புறமா நயன்தாரா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணி மேரேஜ் பண்ணதுக்கப்புறமா வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் சாங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. இந்த பாட்டுடைய லிரிக்கல் வீடியோ பார்க்கும்போது ரொம்பவே கலர்ஃபுல்லாக ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுலேயே நம்ம thala Ajith Nayanthara அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ், லவ் கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி எல்லாமே செமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் ரிலீஸ் ஆக இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 6 to 8 hours தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த பாட்டுடைய லிரிக்கல் வீடியோ வந்து கண்டிப்பாக ஃபேன்ஸோடைய எக்ஸைட்மெண்ட்டை வந்து இன்னும் அதிகமாக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த Viswasam படத்துலேருந்து ரிலீஸ் ஆயிருக்க இந்த vaaney vaaney சாங்குடைய லிரிக்கல் வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த பாட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ நம்ம தல அஜித்துடைய இந்த Viswasam படத்தை பார்க்கறதுக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.